வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 11ஆம் தேதி ஒரு சில விடயங்கள் கேள்விப்பட்டு நான், ஸோ அதை மக்களோட பகிர வேணும். அது தவிரவும் அந்த விடயங்கள் பார்ப்பதான் போய்க்கொண்டிருக்கிறேன் என்றால், நேற்றைய தினம் எனக்கு கிளிநொச்சியிலிருந்து அவசரமான அழைப்புகள் வந்திருந்தது. கிளிநொச்சியில் ஒரு நான் படித்த பாடசாலை, ஒரு பாடசாலை ஒன்றில் வந்து சிறுவர் துஷ்பிரயோகம் ஒன்று நடந்திருப்பதாகவும், அங்கே அந்த பாடசாலையினுடைய விளையாட்டு பயிற்சி உத்தியோகத்தர் ஒருவர் ஒரு ஆண் பிள்ளை ஒன்றை வந்து ஒரு பாலியல் துஷ்பிரயோகம், சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி இருப்பதாக நேற்றைய தினம் எனக்கு அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு சில வீடியோக்களும் எனக்கு பர்சனலாக அறிவிக்கப்பட்டது. நான் அதில் சில விடயங்களை நான் இதில் போடுறேன், சில இதில் போடையில. ஏன்னால் அந்த சம்பந்தப்பட்ட பிள்ளையினுடைய பேரும் மற்றது சம்பந்தப்பட்ட பிள்ளையினுடைய பேரண்ட்ஸோட டீட்டெயிலும் அதில் வாரபடியாக நான் அதை போடையில. ஆனால் அடல்ட் என்றபடியாக நான் அதை போடுகிறேன். இன்றைய தினம் நான் நேற்று வேறொரு பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தேன். ஆனால் உடனடியாகவே திருப்பி நான் கிளிநொச்சிக்கு போகிறதுக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன். போய் அங்கே பார்க்குறதுக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன். என்றால் சம்பந்தப்பட்ட விடயம் தொடர்பாக கிளிநொச்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரிடம் அறிவிக்கப்பட்டதாகவும், அந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அது பிரச்சனை இல்லை, அவர் வழமையாக அப்படித்தானே, அவர் கொஞ்சம் அந்த விஷயத்தில் வீக் தான் என்று சொல்லி கடந்து போன மாதிரியும் ஒரு விடயம் ஒன்று எனக்கு சொல்லப்பட்டது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை ஒரு பாரதூரமான விடயமாக பார்க்கிறேன். என்னென்றால் அது சரியான என்னென்னு சொல்கிறது, சரியான ஒரு பொறுப்பு கூறல் இல்லாத ஒரு விடயம். உங்களுக்கு தெரியும், அப்பப்போ மீட்டிங்கில் இருந்து எழும்பி போகிறது. எனக்கு தெரியலை என்னென்னு இந்த 15 வருஷம் இப்படியும் ஒரு அலட்சிய போக்கோடு இருந்து கொண்டு இவர்களால் இந்த அரசியலில் தொடர்ந்து நிலைத்திருக்க முடியுதுண்டு. ஏனென்றால் மக்கள் பொதுவாக இப்படியான ஒரு விடயங்களை வந்து நாங்கள் இப்போ இன்ஃபார்ம் பண்ணியும் போய் பார்க்கல என்றால் அவர்கள் அது ஒரு பெரிய விடயமாக பார்ப்பார்கள். இப்போ டாக்டருக்கு சொன்னாங்க, டாக்டர் வந்து பார்க்கல என்ற ஒரு விடயத்தை வந்து பெருசாக பார்க்கிறார்கள் மக்கள் இப்போ. ஆனால் சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருக்கு சொல்லப்பட்டும் அவர் ஏன் போய் அங்கே பார்க்கல என்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி எனக்கு. ஆனால் எனக்கு அதுக்கு பதில் தெரியாது. நான் போய் பார்க்குறேன் என்றால் அவர் அந்த இடத்துல பெரிய பிரதிநிதிப்படுத்தி சாதாரணமாக ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியோடு தான் அங்கே வந்திருந்தவர். ஆகவே அங்கே அவர் ஏன் வந்து அதை பார்க்கல என்றது வந்து ஒரு பெரிய ஒரு கேள்வியையும் உட்படுத்தி. என்றால் இவர் சாதாரணமாகவே இந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அரசு அதிகாரிகளை நோக்கி கை நீட்ட வேண்டாம் என்றது ஒரு பொதுவான ஒரு கொள்கையை வச்சிருக்கிறார். அது அரசு அதிகாரிகள் நல்லம், அவர்களை பற்றி நீங்கள் கதைக்க வேண்டாம்.
இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி என்றது என்னை பொறுத்த வரைக்கும் அரசு அதிகாரிகளுக்காக அல்ல, இது வந்து மக்களுக்கானது. அதுக்காக அரசு மக்களும் தான், மக்களால் தான் அரசு அதிகாரிகள் வாரார்கள். ஆனால் ஒரு அரசு அதிகாரி வந்து அதிகாரங்களையும் மற்றது அவர்களுடைய ஊழல்களை செய்கிறது, அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்யக்குள்ள நாங்கள் ரைட் அவர் கவர்மெண்ட் ஆஃபீஸர் என்று அவருடைய பக்கம் நிற்க முடியாது. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சற்று தள்ளி, அவர்களிடமிருந்து சற்று தள்ளி மக்களுடைய நியாயத்துக்காக நிற்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் இங்கே இந்த கனிஷ்டா பாடசாலையில் நடந்த சம்பவத்தில் வந்து சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அது பிரச்சனை இல்லை என்கிற நிலைமையில ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறதானே என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நான் நினைக்கிறேன் அது ஒரு பாரதூரமான பிரச்சனை. நான் அதை போய் பார்த்துட்டு போலீசாருடையும் கதை பிறண்டைக்கு நான் அதுக்கு தான் வந்து கொண்டிருக்கிறேன். நேற்றைய தினம் எனக்கு அறிவிக்கப்பட்டது, இந்த காலை இன்றைய தினம் வந்து கொண்டிருக்கிறேன். நான் அது சம்பந்தமாகவும் அறிவிப்பேன், முக்கியமான விடயங்கள் அறிவிக்கணும். மற்றது நான் உங்களுக்கு ஒரு காலக்கெடு தந்திருந்தேன். நான் சில பேருக்கு ஒரு காலக்கெடு தந்திருந்தேன். நான் இந்த தாங்கள் போட்ட வீடியோவை டெலீட் பண்ணுறதுக்காகவும் மற்றது அதுக்கு பொது வழியில் மன்னிப்பு கேட்கறதுக்கும் ஒரு காலக்கெடு தந்திருந்தேன். அந்த காலக்கெடுக்களை தாண்டியும் எனக்கு அந்த எந்த வகையான ஒரு மன்னிப்பு கோரலோ பொறுப்பு கூறலோ இருக்கல. ஸோ இனிமேல் நான் யாருடையாவது அட்ரஸை தேடினால் அவர்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். இனி அவர்கள் சொல்லுகிற கருத்துக்களில் நான் யாரையாவது பர்சனலாக பாதிச்சிருந்தால் நீங்கள் நேராக போய் டிஃபமேஷன் வழக்கில் போடலாம். நான் கதைக்கிறது இல்லை. இனி பாவம் பார்க்குறதோ, இனி யார் வந்து குத்தி முறிஞ்சு கேட்டாலும் என்னட்ட அண்ணா விடுங்க பாவம் அவனுக்கு நாலஞ்சு பிள்ளை ஊட்டியலன்னு சொன்னால் நான் அதை விட போகிறேன் இல்லை. இது ஒரு பெரிய பிரச்சனை எங்களுக்கு. என்னடால் இப்போ உங்களுக்கு பாராளுமன்றத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கே இந்த ஆக்டுகள் தெரியாது. அதில் படித்து பார்க்கல வந்து அல்லது யாராவது ஒரு லோயருங்கள் பக்கத்தில் வச்சிருக்கோன்னு படித்து பார்க்க சொல்கிறதுக்கு அப்போ எனக்கு ஒரு ஆள் இருக்குது பக்கத்தில், அவள் எல்லாத்தையுமே படித்து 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 பார்த்துட்டு எனக்கு சொல்லுவா அந்த ஆக்டில் போட்டிருக்கலாம் இந்த ஆக்டில் போட்டிருக்கலாம். அப்போ நான் யோசிச்சேன் சரி போடும். நான் இவ்வளோ நானும் யோசிச்சேன், விடுங்க பிரச்சனை இல்லை போனால் போட்டும் பையன் கத்திட்டு இருக்கான் பேசணும். ஆனால் இப்போ அப்படி விடுகிற நிலைமையில இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் இது ஒரு பெரிய ஒரு சீரியஸான இஷ்யூ. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து இப்போ சாதாரணமாக ஒரு நபரை பற்றி நாங்கள் கதைக்கலாம், அந்த நபர் தான் போய் என்ன செய்யலாம் என்றால் ஒரு தன்னுடைய மானநஷ்ட வழக்க போடலாம். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக பிழையான விடயங்களை கதைக்கல பாராளுமன்ற உறுப்பினர் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினரில் இருக்கிற ப்ரிவிலேஜ் கமிட்டி அட்டர்னி ஜெனரல் அந்த வழக்கை போட்டு இந்த வழக்கை நடத்துவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்படியான நேரங்களில் அந்த வழக்குகளிலிருந்து விடுபடுறது வந்து சரியான கஷ்டம். இதில் ஒரு லெக்சரர் ஒரு ஆள் மாட்டுப்பட்டிருக்காருன்னுட்டு. ஸோ சம்மந்தப்பட்ட லெக்சரர்லேருந்து கொஞ்சம் யூடியூப் வீடியோக்கள் போடுறாக்களில் இருந்து கொஞ்சம் அரசியல்வாதியிலிருந்து கொஞ்சம் பேருக்கு நான் இந்த விடயங்கள் சம்பந்தமான ப்ரிவிலேஜ் சம்பந்தமான வழக்குகளை போடுறதுக்கு நான் தயாராகி கொண்டிருக்கிறேன். ஆல்ரெடி எல்லாம் டிராஃப்ட் பண்ணியாச்சு, நீ போகுது. ஸோ அவர்கள் யார் என்ற பெயர் விவரங்களை நான் இங்கே சொல்ல விரும்பல. அதையும் தாண்டி நான் நினைக்கிறேன் இந்த கிளிநொச்சி இஷ்யூ ஒரு மிகப்பெரிய இஷ்யூ. நான் அடுத்தடுத்த நாட்களில் எங்களை நான் நேற்றைய தினம் பார்த்தேன், ஓமா என்று கேட்ட ஒரு வீடியோ வந்திருந்தது. நான் யாரையுமே கஷ்டப்படுத்த இல்லை. ஆனால் என்னென்றால் சில பேர் விளங்கிக் கொள்ளணும் தாங்கள் நிற்கிற இடம் பிழை என்று. சம்மந்தப்பட்ட நபர் என்னோட அண்மையில் கதைச்சிருந்தார், நாங்கள் சேர்ந்து செய்வோம் என்று. நான் சொன்னேன் ஓம் அண்ணா சேர்ந்து செய்வோம். ஆனால் அந்த நபர் வந்து யோசிக்கணும், தாங்கள் நிற்கிற இடம் பிழை என்று சனமே விளங்கிட்டு, அல்லது வந்து அவ ஒரு சின்ன புஷ் ஒன்றை கொடுக்கணும். அது அரசாங்கத்துக்கு அவ சின்ன ஒரு புஷ் ஒன்றை கொடுக்கணும். இப்போ பிரதமரையோ அல்லது வந்து ஜனாதிபதியோ கூட்டி கொண்டு வந்து ஒவ்வொரு ஒரு கொட்டில்களை வைத்தியசாலை வளாகங்கள், சாரி, கோயில் வளாகங்களில் போட்டுக்கொள்வது வந்து பெரிய சாதனை அல்ல. இப்போ உதாரணத்துக்கு, சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம். இப்போ சைனா ஜனாதிபதி வந்து எங்கட யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலும் எங்கட சனம் எல்லாம் சைனா ஜனாதிபதியை பார்க்க ஓடும். என்னன்னா அது காமன் சென்ஸ். ஆனால் அது அல்ல, அது வந்து பெரிய ஆதரவு இல்லை சைனா ஜனாதிபதிக்கு. இப்போ உதாரணத்துக்கு மோடி வந்திருந்தா கூட எங்கட சனம் அலை அலையாக பாஞ்சிருக்க மோடியை பார்க்கறதுக்கு. அதுக்காக இந்திய அரசாங்கம் செய்த கொடுமையில எல்லாத்தையும் நாங்கள் மறந்துட்டோமான்னு கேட்டால் சிரிக்க வேண்டி வரும். ஸோ அப்படி ஒரு நிலைமை தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை பார்க்குறேன். என்னென்றால் பெரும்பாலும் இது ஒரு நகைப்புக்குரிய விடயமாக போகுது. இந்த ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல் அதுக்குரிய பதிலை சொல்லும். ஆனால் இப்படியான இடங்களில் நான் நினைக்கிறேன் இவர்கள் பெரிய தலையீடியாக நான் என்ன பார்க்கறதால இவர்கள் என்ன பிடிச்சு அரெஸ்ட் பண்ணுறதுக்குரிய சாத்தியக்கூறுகளும், மற்றது அரெஸ்ட் பண்ணுவதன் மட்டுமல்ல, ஏதாவது ஒரு வழக்கொண்டை போட்டு அட்லீஸ்ட் என்னுடைய காருக்குள்ள வந்து ஏதாவது ஒரு இப்போ 10.2 கிராம் போடுகிறார்களாம். முந்தைய ஏதோ 4.2 கிராம் போடுறதாம். இப்போ அது கூடின உடனே, அந்த லிமிட் கூடின உடனே இப்போ 10.2 கிராம் போடுகிறார்களாம் என்று கேள்விப்பட்டேன். அப்போ இவர்கள் அந்த குடுக்களை கஞ்சாக்களை இந்த காருக்குள்ள போட்டு போட்டு தான் என்ன அரெஸ்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். NPP அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தலையடியாகவே மாறிக்கொண்டிருக்கிறேன். எனக்கும் அது சந்தோஷம். ஏனென்றால் நான் கொடுக்குற தலையடியில் தமிழ் மக்களுக்கு ஏதாவது நடக்குமென்றால் சந்தோஷம். ஸோ இப்போ கூட பாராளுமன்றத்தினோட வாய்ஸை நிப்பாட்டி வைக்கிறது சம்பந்தமான விடயங்களை கூட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நான் ஏற்கனவே. இப்போ அதையும் தாண்டி நாங்கள் மிக விரைவில் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரபல்யமான இடத்துல எங்களுடைய வேட்பாளர் அறிமுகம் ஒன்றை செய்வோம். அதுக்கும் நீங்கள் ஆதரவு தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.